ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அண்ட் சப்போர்ட் பண்ணுற அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. இன்றைக்கி என்ன பார்க்குறீங்கன்னா, புளிச்சக்கீரை செடி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்குறீங்க. கிட்டத்தட்ட ஒரு ஆள் மட்டத்துக்கு மேலே தாண்டியே இருக்குது. 7 அடி இருக்கும் பிறகு. நான் போய் நிற்கிறேன், என்னை தாண்டி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோ பெருசாக இருக்குது. இதுதான் புளிச்சக்கீரை. எப்படி இருக்குது பாருங்கள். நம்ம கடையில் வாங்குறதோட இது வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது இலலாம். இதில் அவ்வளோ நன்மைகள் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த புளிச்சக்கீரையில் வாரத்துக்கு ஒரு முறை எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. நான் போய் நிற்கிறேன், என்னை தாண்டி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் அந்த கீரை. உண்மையாலுமே சூப்பராக இருந்தது அந்த இடம் பார்க்குறதுக்கே. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், என்னை விட பெருசாக இருக்குது பாருங்கள். சின்ன சின்ன இலையாக தான் இருந்தது, ஆனால் அவ்வளோ நன்மைகள் இருக்குது இதில், இந்த புளிச்சக்கீரையில். பாருங்கள், சின்னதாக இருக்குது இலை, சூப்பராக இருந்துக்கு அந்த இடமே பார்க்குறதுக்கு. அடுத்தது வந்து கொத்தரங்காய் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து வேர்க்கடலை செடிக்கும் நடுப்புற அந்த பாத்தியில் வந்து வச்சுருக்காங்க அத்தை வீட்டில். எப்படி கொத்து கொத்தாக காய்ச்சிருக்கு பாருங்கள் கொத்தரங்காய். இது ஆனால் பித்தம்னு சொல்லுவாங்க, பித்தெல்லாம் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். உடம்புக்கு அவ்வளோ நன்மைகள் இதில் இருக்குது. பாருங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மை சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் கொத்தரங்காய் எப்படி காய்ச்சிருக்குன்னு. உண்மையிலுமே சூப்பராக இருந்தது அந்த இடத்துல பார்க்குறதுக்கு. மானம் மழை வர மாதிரி இருந்தது. அந்த டைமில் இந்த இடத்துல இருக்கும்போது அவ்வளோ ஒரு அழகாக ஆனந்தமாக இருந்தது. கிளைமேட்டும் சூப்பராக இருந்தது. பாருங்கள் எப்படி கொத்து கொத்து கொத்தாக காய்ச்சிருக்குன்னு. உண்மையிலுமே சூப்பராக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நீங்களே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. அவ்வளோ நன்மைகள் இருக்குது புளிச்சக்கீரையிலையும், அவ்வளோ நன்மைகள் இருக்குது கொத்தரங்காயிலையும் அவ்வளோ நன்மைகள் இருக்குது. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மை சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட் ரொம்ப முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ். இது ஒரு குட்டி விவசாயம்தான். Thank you. Support பண்ணுங்கள். Thank you.